ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் நாம் கூடிவர தேவன் செய்த மாபெரும் கிருபைகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்விலிருந்து தொடர்ந்து பல வாரங்களாக கற்று வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினத்திலே நாம் தீரு மற்றும் சீதோன் எல்லைகளிலே ராஜாவுக்கு உண்டான வரவேற்பை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். இது மத்தேயு சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 21 முதல் 28 வசனங்களிலும், மார்க்கு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24 முதல் 30 வசனங்களிலே இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகிய ரெண்டு சுவிசேஷங்களில் இது பதிவு செய்யப்பட்டுள்ளதை நாம் பார்க்கின்றோம். மார்க்கு சுவிசேஷம் 7:24 முதல் 30 அந்த வசன பகுதியை நாம் வாசிப்போம். மார்க்கு 7:24 முதல் 30 வரை. பின்பு அவர் எழுந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளில் போய் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து ஒருவரும் அறியாதிருக்க விரும்பியும் அவர் மறைவாயிருக்க கூடாமற் போயிற்று. அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள். அந்த ஸ்திரீ சீரோபெனிக்கியா தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீயாக இருந்தாள். அவள் தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்திவிட வேண்டுமென்று அவரை வேண்டிக் கொண்டாள். இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆயிலும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றார். அவள் தன் வீட்டுக்கு வந்தபொழுது பிசாசு போய்விட்டதையும் தன் மகள் கட்டிலில் படுத்திருக்கிறதையும் கண்டாள். அதாவது இந்த வசன பகுதியை நாம் தியானிப்பதாக இருந்தால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயா பகுதிகளிலே ஊழியம் செய்து வந்தது நமக்கு தெரியும். ஒரு கட்டத்தில் அவர் கலிலேயா பகுதியிலே ஊழியம் செய்து வந்த பின்பு அவருக்கு எதிர்ப்புகள் உருவாக ஆரம்பித்தன. அப்படி எதிர்ப்புகள் உருவாக ஆரம்பித்த போது இயேசு கிறிஸ்து அந்த தீரு சீதோன் போகின்ற இடங்களுக்கு பயணமானார். அதற்கு காரணம் என்னவென்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சுமார் 2 ஆண்டுகள் ஊழியம் செய்திருந்தார். இந்த 2 ஆண்டு ஊழியத்தின் நிமித்தமாக இஸ்ரவேல் மக்கள் மனம் திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் மனம் திரும்புவதற்கு பதிலாக அவர்கள் எதிர்ப்பு காட்ட ஆரம்பித்தார்கள். பொதுமக்களிடமிருந்து இன்னும் அதிக அளவு எதிர்ப்பு வரவில்லை. ஆனால் தலைவர்களிடமிருந்தும் அரசியல் பின்புலம் உடையவர்களிருந்தும் எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைய ஆரம்பித்தன. இந்த காலகட்டத்திலே அவர் ஒரு இடைவெளி எடுத்த வண்ணமாக, இடைவெளி என்று சொல்லும்போது ஊழியத்திலே அவர் இடைவெளி எடுக்கவில்லை, இஸ்ரவேலின் எல்லைகளிலே செய்கிற ஊழியங்களுக்கு ஒரு இடைவெளியை கொடுத்துவிட்டு இஸ்ரவேலுடைய எல்லைகள் கடந்து புற இன மக்கள் இருக்கிற இடங்களிலே அதிகமாக சஞ்சரிக்க ஆரம்பித்தார். அதனுடைய நோக்கம் என்னவென்றால், அவருக்கு நன்றாகவே தெரியும், இன்னும் சில காலத்துக்கு பின்பு அவர் ஊழியம் செய்ய முடியாது. அதாவது அவருக்கு எதிர்ப்பு கிளம்புகிறபடினாலே சீஷர்களுக்கு போதிய பயிற்சியும் கொடுக்க முடியாது. முடியாதென்றால் இஸ்ரவேலின் எல்லைகளுக்குள்ளாக இருந்து பயிற்சி கொடுக்க முடியாது. ஆகவே இஸ்ரவேலுடைய எல்லைகளை கடந்து புற இனத்தோர் அதிகமாக வசிக்கிற இடங்களுக்கு சென்று அங்கே சீஷர்களோடு தனித்திருக்க ஆரம்பித்தார். அந்த காலங்களிலே அவர் அதிகமாக சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்பினார். இதுவரை கற்றுக் கொடுத்தாய்விட்டது, இனி அவர் இன்னும் அதிகமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இனி அவருக்கு கொடுக்கப்பட்ட காலம் கொஞ்சம்தான். இந்த உலகத்திலே அவர் இருக்க வேண்டும், ஊழியம் செய்வதற்கான காலம் கொஞ்சம். அதன் பின்பு நம்முடைய பாவங்களுக்காக பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகம் செல்ல வேண்டும். அவருக்கு தெரியும். ஆகவே இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளாக எந்த அளவுக்கு சீசர்களை இன்னும் போதித்து வழிநடத்தி பலப்படுத்தி அவருடைய காலத்திற்கு பின்பு சபையை நடத்துவதற்கான திறன்மைகளை அவர் வளர்த்து கொள்ள வேண்டும், அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க விரும்பிதான் அவர்களை அழைத்து கொண்டு அவர் இஸ்ரேலுடைய எல்லை கடந்து போகின்றார். அப்படி எல்லை கடந்து போகும்போது தீரு மற்றும் சீதோன் பகுதியில் வரும்போது அவருக்கு அங்கே புற இனத்தவர்கள் மத்தியிலே ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது என்று சொல்ல முடியும். அங்கே அவர் ஒரு வீட்டில் இருந்து, அதான் படிக்கணும் 24ல், அவர் எழுந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களை எல்லைகளில் போய் ஒரு வீட்டிற்குள் பிரவேசித்து ஒருவரும் அறியாதிருக்க விரும்பியும் அவர் மறைவாயிருக்க கூடாமற் போயிற்று. ஆகவே அந்த இடத்துல அவர் வந்திருக்கிறதை அறிந்த ஒரு கானானிய ஸ்திரீ என்று சொல்லப்படுகிறது. கானானிய ஸ்திரீ என்றால் இந்த இடத்துல அவள் இஸ்ரவேல் அல்ல என்பது தெரிகிறது. மேலும் சீரோபெனிக்கிய ஸ்திரீ என்றும் நாம் படிக்க முடிகிறது. இதை குறித்த இன்னொரு வசன பகுதியிலே சீரோபெனிக்கியர் என்று வருகிறது. சீரோபெனிக்கியர் என்று வரும்போது 26ஆம் வசனத்தில் அந்த ஸ்திரீ சீரோபெனிக்கிய தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீயாக இருந்தாள். ஆகவே சீரோபெனிக்கிய என்பது அந்த பிராந்தியம், அந்த பிராந்தியத்தில் வசித்த கிரேக்க ஸ்திரீ அப்படின்னா கிரேக்கத்தை பூர்வீகமாக கொண்டவள் அல்லது கிரேக்க ஆரிஜின் என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்ல முடியும். அவள் இயேசு கிறிஸ்து வந்ததை அறிந்து அவள் சொல்கிறா பாருங்க, அவருடைய பாதத்தில் விழுந்து அவர் சொல்கிறா, தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்தி விட வேண்டும் அவரை வேண்டிக் கொண்டாள். நம்ம மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் படிக்கும்போது 22ஆம் வசனம், மத்தேயு 15:22, அப்பொழுது அந்த திசைகள் குடியிருந்த கானானிய ஸ்திரீ ஒருத்தி இடத்துல வந்து, ஆண்டவரே தாவீதின் குமாரனே என்று சொல்கிறார். தாவீதின் குமாரன் என்று ரொம்ப தெளிவாக சொல்கிற, ஆச்சரியமாக இருக்கிறது. அவள் எப்படி தாவீதின் குமாரன் என்று இயேசுவை அறிந்தாள்? ஒருவேளை பிறர் அப்படி அவரை சொல்வதனால் அப்படி அறிந்தாளா? அல்லது ஒரு வேளை அவள் சில காலம் இந்த கலிலேய பகுதியிலே அவளுக்கு ஒரு பரிச்சயம் இருந்திருக்க வேண்டும். இயேசு ஒருவேளை வியாபாரத்தின் நிமித்தம் அவளுடைய குடும்பமாக அவள் இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். இங்கே இயேசு கிறிஸ்து செய்த அதிசயங்களை அற்புதங்களை அவள் அறிந்திருக்கலாம். அல்லது ஒருவேளை அவள் அதிகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை உடையவளாக இருந்தால் அவள் எப்படியோ அந்த இயேசுவை குறித்து அறிந்து அவள் தாவீதின் குமாரன் என்று சொல்ல ஆரம்பிக்கின்றாள். ஏனென்றால் தாவீதின் குமார் என்றால் மேசியா என்ற பொருள். அதாவது மேசியாவை குறிக்கிறதான யூத இறையியல் பதம். அது அந்த அளவுக்கு அவள் இறையியல் தெளிவோடு கேட்டாளா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் எப்படியும் அவள் தாவீதின் குமாரனே என்று அவள் இயேசுவை நோக்கி கூப்பிட்டது ஆச்சரியகரமாக இருக்கிறது. அந்த தொடர்ந்து நாம் படிக்கும்போது அப்படி அவள் கேட்ட உடனடியாக இயேசு அவளுக்கு எந்த பிரதித்திரமும் சொல்லவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அதை மத்தேயு 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் நாம் பார்க்க முடியும். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, அவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடு என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு அனுப்பப்பட்டேன் என்று மற்றபடி அல்ல என்றார். இங்கே காணாமல் போன ஆடுகள் எவை என்று சொன்னால் 10 கோத்திரம் என்பது நமக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே இஸ்ரவேல் தேசம் முதல் ராஜா சவுல், அதன் பின்பு தாவீது, அடுத்தது சாலமோன். சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம் காலத்திலே இந்த தேசம் உடைபட்டது. 12 கோத்திரங்களை கொண்ட இஸ்ரவேல் தேசம் உடைபட்டு 10 கோத்திரங்கள் தனியாக வடதேசம் என்று பிற்காலத்தில் அழைக்கப்பட்டது. அல்லது இஸ்ரவேல் என்று அதற்கு பெயர். தென்பகுதி இல் இருந்த 2 கோத்திரங்கள் பென்யமீனும் யூதாவும் சேர்ந்து யூதாயா அல்ல யூதா தேசம் என்று அழைக்கப்பட்டது. ஆக இந்த 10 தேசம் 10 கோத்திரங்கள் அடங்கிய இஸ்ரவேல், அதாவது முதல்ல எல்லாரும் இஸ்ரவேல்னு சொன்னாங்க. பிற்காலத்திலே 10 கோத்திரத்துக்கு இஸ்ரவேல்ங்கிற பெயர் அதிகமாக பிரபல்யமாயிற்று. இந்த 10 கோத்திரத்தை அடங்கியவர்கள் விக்கிரக வணக்கத்திலே சென்றபடியினாலே அவர்கள் அசீரிய தேசத்தால் தண்டிக்கப்பட்டார்கள். கிமு 722 இந்த 10 கோத்திரம் சிதறடிக்கப்பட்டு சிறைபிடிக்கப்பட்டு சின்னாபின்னமாக்கப்பட்டது. அந்த மக்கள் பல்வேறு இடங்களிலே சிதறியிருந்தார்கள். ஆகவே சில அறிஞர்கள் சொல்வது, இந்த சிதறியிருந்தவர்கள் என்று சொல்வது அந்த மக்களைத்தான் அவர் சொல்கிறார். ஆகவே இந்த தீரு சீதோன் எல்லைகளிலே அவர் கடந்து சென்றபோது அவர் இந்த சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்களையும் தன்னுடைய செய்திகள் மூலம் சந்திப்பதற்கு ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்த விரும்பினார் என்று சொல்ல முடியும். ஆகவே தான் அவர் சொல்றார், இது இஸ்ரவேலுக்குள்ள நற்செய்தி. அதாவது இந்த மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. அதாவது பரலோக ராஜ்யம் என்றால் இங்கே மேசியாவுடைய ஆட்சி சமீபமாக இருக்கிறது, நீங்கள் எதிர்பார்த்திருந்த மேசியாவுடைய ஆட்சியை தர இருக்கின்றேன் என்று சொல்கிறார். இதை யூதர்கள் புரிந்து கொள்வார்கள். ஒருவேளை நமக்கு அது இன்றைக்கு நாம் வேறு கோணத்தில் புரிந்திருக்கலாம். ஆனால் யூதர்கள் அதை மேசியாவுடைய ஆட்சி என்று புரிந்து கொண்டார்கள். அந்த மெசியாவுடைய ஆட்சியை தர வந்திருக்கிற நான் கானானிய ஸ்திரீயிடம் அவள் சொல்றாரு, அதாவது காணாமல் போன ஆடுகள், சிதறடிக்கப்பட்ட ஆடுகளாகிய வீட்டாரிடத்துக்கு அனுப்பப்பட்டேன் என்று மற்றபடி அல்ல. அதாவது இப்போது நான் ஊழியம் செய்ய வந்திருப்பது இந்த சிதறி இருக்கிற யூதர்களுக்கு தான் வந்திருக்கேனே தவிர பிற இனத்தவருக்கான செய்தியோடு நான் இப்போது வரவில்லை. இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு தான் அந்த செய்தி முழுமையாக புற இனத்தவருக்கும் சேர்ந்து வந்தது. ஆனால் அவர் பூமியிலே ஊழியத்தை ஆரம்பித்த போது அது முழுமையாக இஸ்ரவேலை மையமாய் கொண்டிருந்தது. இஸ்ரவேல் மக்களை தன்னோடு அழைத்து அவர்கள் இயேசுவை ராஜாவை ஏற்றுக்கொண்டு ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டு அதன் பின்பு அந்த ஆசீர்வாதம் உலகம் எங்கும் எல்லா மக்களுக்கும் போக வேண்டும். அதான் தேவனுடைய திட்டம். ஆனால் இதுவரை இஸ்ரவேல் மக்கள் அவரை ராஜாவாக ஏற்றுக்கொள்ளாதபடியினாலே இந்த கட்டத்தில் அந்த செய்தி இன்னும் புற இனத்திற்கு போக வேண்டாம் என்கிற நோக்கத்தில் தான் அவர் சொல்கிறார். மற்றபடி கானானிய ஸ்திரீ மீது எந்த வெறுப்பும் இல்லை. அது பின்னால் நமக்கு பார்க்கும்போதும் தெரிகிறது. அவள் வந்து 25ஆம் வசனம் மத்தேயு 15, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். இந்த வசனமும் நம்ம மிக மிக அதிகமாக விமர்சிக்கப்படுகிற ஒரு வசனம். பொதுவாக கிறிஸ்தவர்கள் கூட கேட்பாங்க, ஏன் இயேசு இப்படி சொன்னார், நம்முடைய இயேசு அன்புள்ளவர் தானே, இப்படி இழிவாக பேசிவிட்டார் என்று சில வேளை கிறிஸ்தவர்களுக்கே கேள்வி எழலாம். பிற இனத்தவரும் நம்மோடு, பிற இனத்தவர் என்று சொல்லும்போது பிற மதத்தவர் நம்மோடு இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிய விரும்புகிறவர்களும் கேட்கலாம், அல்லது குறை கூற விரும்புகிறவர்களும் கேட்கலாம், ஏன் அப்படி சொன்னார் என்று. அதற்கு அறிஞர்கள் பல்வேறு விதமான விளக்கங்களை சொல்கிறார்கள். ஒன்று, அவர் நாய் என்று சொல்லவில்லை. கவனிக்கணும், நாய் என்று சொல்லவில்லை, நாய்க்குட்டி என்று சொல்கிறார். அதுவும் அவளையும் நேரடியாக அவள் நாய்க்குட்டி என்று சொல்லவில்லை, அவளுடைய பிள்ளையும் அவர் சொல்லவில்லை. அது ஒரு பழமொழியாக அன்றைக்கு காலகட்டத்தில் இருந்தது.
அதாவது நல்ல ஒரு பொருளை எடுத்து இன்னொருவருக்கு இப்போது கொடுப்பது சரியல்ல. மேலும் நாய்க்குட்டி என்பது செல்லமாக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை, இழிவாக பயன்படுத்துகிற வார்த்தை அல்ல. நாய் என்றால் இழிவாக பயன்படுத்துவார்கள். ரொம்ப நுட்பமாக பார்த்தா இன்றைக்கு கூட அப்படிதான். நாய் என்றால் இழிவாக சொல்கிற வார்த்தை, நாய்க்குட்டி என்றால் அது இழிவாக சொல்கிற வார்த்தை இல்லை. அது ஓரளவு மைல்டான ஒரு வார்த்தையாகத்தான் இருக்கிறது, மெதுவான வார்த்தை. சில வேளை அன்பாக சொல்லக்கூடிய ஒரு செல்லமான வார்த்தையாகத்தான் அது கருதப்பட முடியும். ஆகவே பழமொழியாக அவர் பயன்படுத்தினார் அல்லது பயன்படுத்தியிருக்கலாம், அல்லது செல்லமாக கூட அதை பயன்படுத்தியிருக்கலாம், அல்லது இந்த நோக்கம் இப்போது காணாமல் போன இஸ்ரவேலத்துக்கு தான் இந்த செய்தியை கொண்டு வந்தேனே தவிர பிறருக்கு அல்ல. முதலாவது பிள்ளைகளுக்கு பின்பு பிறருக்கு என்கிற கருத்தை தான் வலியுறுத்துவதற்கு அதை சொன்னார் என்று ஒரு கருத்து இருக்கிறது. இன்னும் வேறொரு கருத்து என்னவென்றால், இவள் பிற மதத்தை சார்ந்தவள், ஆகவே பிற நம்பிக்கையுடையவள், ஆகவே மேசியாவை அறிய வேண்டிய முறையில் அறியாமல் இருக்கிற சூழலிலே இந்த ஆசீர்வாதத்தை எடுத்து அவளுக்கு கொடுத்தால் அவள் அந்த மதிப்பை எந்த அளவுக்கு அவள் உணர்ந்திருப்பாள். நன்மையை பெற்ற பின்பு மீண்டும் அவள் பழைய வாழ்க்கைக்கே செல்ல முடியும். அதான் புதிய ஏற்பாட்டில் ஒரு இடத்துல வசனம், நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அங்கே கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள போதனைகளை, துர்போதனைகளை, துர்மதங்களை அடையாளப்படுத்துகிற வார்த்தை. ஆக ஒருவேளை அந்த கோணத்திலே சொல்லியிருக்கலாம், இவளுடைய நம்பிக்கை வேறு, இவள் இங்கே தாவீதின் குமாரனே என்று கூப்பிட்டு ஒரு நன்மை பெற விரும்பினாலும் அடிப்படையில் அவளுடைய நம்பிக்கைகள் வேறு. யூத மதத்தை அவள் நம்புகிறவள் அல்ல, மேசியாவை அடிப்படையில் நம்புகிறவள் அல்ல. ஆகவே மேம்போக்கத்தான் இந்த வார்த்தை சொன்னாளா என்று அவளுடைய விசுவாசத்தை பரிசோதிப்பதற்கும், அவள் இந்த நன்மையை பெற்ற பின்பு மீண்டும் தன்னுடைய தவறான மதத்துக்கு செல்லக்கூடாது என்பதற்கு வலியுறுத்துவதற்காக கூட அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கலாம். அது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய பழைய ஏற்பாட்டு சரித்திரத்தை கவனமாய் படித்து வருவோமானால், இந்த நிகழ்வு நடக்கும்போது இஸ்ரேல் மக்கள் அல்லது யூதர்கள் ரோமர்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு காலகட்டங்களிலே ரோமரிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள பல கலகங்களையும் யுத்தங்களையும் மக்கபேயர் காலத்திலே செய்தார்கள். ஹாஸ்மோனியன் ரூல் என்று கூட அதை சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு கட்டத்தில் இவங்கள் சுதந்திரத்துக்கு போராடும் போது கிரேக்க ஆட்சியாளர்களும் குறிப்பாக ரோம் ஆட்சியாளர்கள் இவர்களை ஏளனமாக இவர்களுடைய சுதந்திரம் கேட்பதை பரிகாசப்படுத்துவதற்காக என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது அல்ல என்று இழிவாக யூதர்களை பேசுவார்கள். ஆகவே இவளும் கிரேக்க பின்னணியுடையவளாக இருந்தபடியினாலே அந்த இழிவாக யூதர்களை இழிவாக பேசுகிற மனப்பான்மை அவளிடம் இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பதற்காக கூட அவர்கள் யூதர்களை இழிவுபடுத்த சொல்கிற வார்த்தையை அவளுக்கு திருப்பி அடிக்கிறார். அது நீங்கள் அப்படி அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது தவறு என்பதை சுட்டி காட்டுவதற்கு கூட இருந்திருக்கலாம்.
மேலும் அவள் எந்த அளவுக்கு அந்த மேசியா மீது பற்றுடையவளாக இருக்கின்றாள் என்பதை அறிவதற்காகவும் இதை பயன்படுத்தியிருக்கலாம். ஆகவே ஆக மொத்தத்தில் எல்லா கருத்துக்களும் ஆய்வு செய்யும்போது இயேசு அவளை இழிவாக சொன்னாள் என்று சொல்வதை விட பழமொழியாக சொல்லியிருக்கலாம், அல்லது அந்த அரசியல் ரீதியாக யூதர்களை இழிவுபடுத்துவது தவறு என்று சுட்டி காட்டுவதற்கு அதை சொல்லியிருக்கலாம், அல்லது அவளுடைய பிற மத நம்பிக்கையிலிருந்து அவள் வெளியே வர வேண்டும் என்கிற நோக்கத்தில் சொல்லியிருக்கலாம். கூடுதலாக சிலர் சொல்கிறாங்க, அவள் கேட்ட உடனே அற்புதத்தை செய்து கொடுத்திருந்தா தன்னுடைய சீடர்களுக்கு கூட சில பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்க முடியாது. அவர்களுக்கும் இந்த செய்தியை எப்படி சொல்ல வேண்டும், யாருக்கு சொல்ல வேண்டும், எப்போது சொல்ல வேண்டும் என்கிற ஒரு போதனையை செயல்முறை மூலம் கற்றுக் கொடுப்பதற்காக கூட அவர் சற்று தாமதித்து இதை சொல்லியிருக்கலாம். அவளுடைய விசுவாசம் எவ்வளோ ஆழமானது, உறுதியானது என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக கூட அல்லது காட்டிக் கொடுப்பதற்காக கூட இயேசு அப்படி நடந்து கொண்டிருக்கலாம். எப்படியும் அவள் கேட்ட பின்பு 27ஆம் வசனத்தில், அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அந்த இடத்துல அவள் தன்னை தாழ்த்துகிறாள். இதோ இயேசு அவளுக்கு பிரதித்திரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது. அப்போது இந்த உரையாடல் மூலம் அவளுக்குள்ளாக இருந்த விசுவாசம் சாதாரணமாக இருந்தாலும், அவளுக்குள்ளாக இருந்த விசுவாசம் பெரிதாக இருந்தாலும் அது நமக்கு தெரியாது, அவருடைய சீடர்களுக்கு தெரியாது. ஆகவே அதை அவர்களுக்கு காட்டி கொடுப்பதற்காக எவ்வளவு ஆழமான அல்லது விசாலமான விசுவாசம் அவளுக்குள்ளாக இருக்கிறது என்பதை காட்டியிருக்க வேண்டும். அதனால்தான் உன் விசுவாசம் பெரியது என்று சொல்கிறார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று இலகுவாக சொல்லாமல் உன் விசுவாசம் பெரியது அல்லது உன் விசுவாசம் ஆழமானது என்று கூட சொல்லிவிட்டு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று நாம் பார்க்கிறோம். இவ்வண்ணமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே ஒரு அற்புதத்தை செய்து அவளுக்கு விடுதலை கொடுக்கின்றார்.